இந்த வருஷம் ஃபினாலே வந்து அஞ்சு பேர் கிடையாது, நாலு பேர்.
பில்லா வரணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
அந்த ஒருத்தர் யாருன்னு பார்க்கலாம். ரொம்ப நேரம் டைம் எடுக்க வேண்டாம், படபடப்பு அதிகமாக இருக்கும். அதனால முடிவு எடுத்துடலாமா?
பிக் பாஸ் இந்த சீசனில் இந்த வீக் வந்து சாண்ட்ரா தான் போவாங்க அப்படின்னு யாருக்கெல்லாம் கெஸ் பண்ணியிருந்தீங்க? அவங்க எல்லாருமே எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது, எல்லாருமே நாமினேட் பண்ணும்போது சாண்ட்ராவை தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் எல்லாரும் நினச்ச மாதிரி சாண்ட்ராவை தூக்கி வெளில போட்டாங்க. இப்போ சொல்லுங்கள், டைட்டில் வின்னராக யார் வருவாங்கன்னு. என்னோடய கெஸ்ஸிங் வந்து முதல் இடத்துல சபரியும், ரெண்டாவது இடத்துல அரோராவும், மூணாவது இடத்துல விக்கல்ஸும், நாலாவது இடத்துல திவ்யாவும் இருப்பாங்க அப்படின்னு என்னோட கெஸ்ஸிங். மக்களாகிய உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.